இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த காம்போ தாங்க தொண்ணூத்தி ஒன்பதாயிரம். ஒரு பட்டர்ஃப்ளை கிரைண்டர், ஒரு பிரீத்தி மிக்சி, ஒரு பிரீத்தி நான்ஸ்டிக் தவா, ஒரு பத்து லிட்டர் குக்கர், ஒரு மூணு லிட்டர் குக்கர், ஒரு பட்டர்ஃப்ளை கிளாஸ் டாப் ஒன்று, பஜாஜ் அயன் பாக்ஸ் ஒன்று, குழிப்பணியார கல் ஒன்று, ஆப்பச்சட்டி ஒன்று, நான்ஸ்டிக் தவா, ரைஸ் குக்கர், பருப்பு குக்கர், ஒரு டேபிள் ஃபேன், ஒரு பஜாஜ் அயன் பாக்ஸ், ஆறு அடி பீரோ, ஒரு டிராவல் பேக், ஒரு ரெஃப்ரிஜிரேட்டர், ஒரு semi automatic washing machine, five seater sofa set ஒன்று, ஒரு ஆண்ட்ராய்டு டிவி, ஃபோர் சீட்டர் மர டைனிங் டேபிள் ஒன்று, ஆறே காலுக்கு அஞ்சு கட்டில், ஒரு ஃபோம் பெட், நாலு தலையணை, ஒரு பெட் கவர். இந்த காம்போ அப்படியே தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபாங்க. இருநூத்தி பன்னிரெண்டு சீர்வரிசை பாத்திரங்கள் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம். தமிழ்நாடு முழுவதும் இலவச டோர் டெலிவரி பண்ணித்தரோம்.
நீங்க பார்த்துட்டு இருக்க இவ்வளவு பொருளுமே பாத்தீங்கன்னா வெறும் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் தமிழ்நாடு ஃபுல்லா வந்து ஃப்ரீ டெலிவரி. இதை வாங்குற எல்லாருக்குமே வந்து கிஃப்ட்டும் வந்து அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க.
நீங்க தமிழ்நாடு முழுசும் தேடினாலும் எங்க காம்போ ஆஃபர் மாதிரி ஒரு சிறந்த ஒரு காம்போ ஆஃபர் இருக்காது.
ஹாய் கைஸ், welcome back. நான் உங்க மல்டி ஷேர் மணிங்க பார்த்தீங்கன்னா திருக்கழுக்குன்றத்துல தான் இருக்கும் ஸ்ரீ.